காதல் நினைத்தால் ஒரு ஆண் நினைத்தால் ஒரு பெண்ணோட வாழ்க்கையும், ஒரு பெண் நினைத்தால் ஆணோட வாழ்க்கையும் எவ்வளவு அழகாக்கும், எப்படி மாத்தும்.
அப்படி மாத்திருக்க ஒரு ஆளை தான் இங்கே நீங்கள் பார்த்துருக்கீங்க. உண்மையிலே அது ஒரு பெரிய பவர். தெரியலடா, அதுக்கு மேலே எனக்கு பேச வரலடா.
எங்களுக்கு ஹாப்பியா இருக்கு மாமா.
ஆ
இந்த இந்த அன்பும் தொடர்ந்துகிட்டே இருக்கணும். இப்போ அவங்க இப்படி இதுல சொல்லுவாங்கல்ல, லாஸ்ட்ல உட்காந்து லாஸ்ட்ல கை தட்டிட்டு இருக்கான் பாரு அப்படின்ற மாதிரி பாக்குற இடத்துலலாம் சந்தோஷப்பட்டு தான் இருப்பாங்க. ஸோ நீ அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு ஆசைப்படுற? வெறும் லவ் யூவோட இல்லாம ஏதாவது ஒன்று சொல்லணும்னா வீட்டுக்கு போய் சொல்லிக்கிறேன்றத இங்க மேடையில தான் சொல்லணும்னா அவங்களுக்கு என்ன சொல்லுவ?
இல்லை, நான் லவ் யூவே ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் சொல்கிறேன். அதனால அதுவே பெருசு. Thank you. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ கொடுக்குற சப்போர்ட்டை எப்போதுமே கொடுத்துக்கிட்டு இருங்க. Thank you, love you.
என்ன சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு சொல்ற மாதிரி சொல்லாத, ஷாலினிக்கு சொல்ற மாதிரி சொல்லு.
ஆ.
அதாவது இந்த கவிதைத்துவமாக லவ் பண்ண வராது, கவிதை எழுதியும் லவ் பண்ண வராது.
வேண்டாம், நமக்கு வராதுன்னு தானே ஒரு அழகா ஊ ஸ்டைல சொல்லுமாமா.
இல்ல, பேர்லாம் சொல்லி சொல்லலாம். அவங்க பார்க்கும்போது ஆ, நம்ம பேரு அப்படின்னு நினைப்பாங்க.
ஆ.
அதான் இந்த மாதிரி எனக்கு ரொம்ப கடினமான ஒரு கட்டம் வரும்போது தான் தம்பி எனக்கு உள்ளே வந்து ஹெல்ப் பண்ணுவான். Thank you Shalini, love you.